உங்கள் வீட்லேயும் சரி வயல்லையும் சரி காடு போல் வளர்ந்து நிற்கிற புற்களை வெட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? ரொம்ப நேரம் ப்ரஷ் கட்டுற தோலில் மாட்டி வேலை செய்கிறதுனால முதுகு வலி வருதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஒரு நாள் முழுக்க செய்யப்பட வேண்டிய வேலையை இந்த பிஸ்கட்டை வச்சு 1.5 மணி நேரத்தில் செய்யலாம்னு சொல்ல உங்களால் நம்ப முடியுதா? இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்துக்கும் சொல்யூஷன் தெரியணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பனிக்காலம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டை சுற்றியும் காட்டை சுற்றியும் நிறைய களைகள் வந்துருச்சு. அதனால டெங்கு, மலேரியா அந்த மாதிரி காய்ச்சல்கள் நிறைய வருது. அதை சரி களை எடுக்கலான்னு பார்த்தாலும் களை எடுக்க களை எடுக்க வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் தெரியாமல் கவலைப்பட்டுருக்கீங்களா? அதுக்கு தாங்க நம்ம எம்டிஎம்ல இருக்க trolley Brushcutter. வெளியே இருக்க நார்மல் BrushCutter இருக்கும், நம்ம எம்டிஎம்ல இருக்க ட்ராலி BrushCutter என்ன வித்தியாசம்னா, நீங்கள் இந்த ப்ரஷ் கட்டரை மற்ற BrushCutter மாதிரி தூக்கிட்டு போய் வெட்டணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. இந்த ட்ராலி BrushCutter நீங்கள் ஈஸியாக வாக்கிங் வர மாதிரி தள்ளிட்டு போய் கடினமான பொருட்களை கூட வெட்டிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிஸ்கட்டில் என்னதான் ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எல்லா ஏஜ்டு பீப்புளுக்கும் ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிஸ்கட்டில் அப்படி என்னதான் ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதை 2 ஸ்ட்ரோக் 1.5 HP petrol engine கொடுத்துருங்க. அதனால உங்கள் வீட்டில் இருக்க கடினமான பொருட்களை கூட ஈஸியாகவே வெட்டிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினை எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி ஹைட் அசஸ்மெண்ட்டும் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினில் 2 சாலிட் வெல் கொடுத்துருக்கனால எல்லா நேரத்துலையுமே ஈஸியாக தள்ளிட்டு போயிட்டு உங்கள் பொருட்களை வெட்டிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ராலி பிரஷ் கட்டரில் வீடு அட்டாச்மெண்ட் பண்ணி நீங்கள் வீடிங்கும் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பொங்கல் ஆஃபரில் நம்ம எம்டிஎம்ல இந்த ட்ராலி BrushCutter நீங்கள் புக் பண்ணி வாங்குனீங்கன்னா 3 அட்டாச்மெண்ட் நாங்கள் ஃப்ரீயாக தரோங்க. அது என்னென்னா aluminium trimmer, 2 teeth blade, nylon rope, இந்த 3 அட்டாச்மெண்ட்டும் நாங்கள் ஃப்ரீயாக தரோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் ஆஃபரில் இந்த மிஷினை புக் பண்ணி வாங்குனீங்கன்னா 5000 ரூபாய் தள்ளுபடி தரோங்க. அது எல்லாத்துக்குங்க முதல்ல கால் பண்ணுற முதல் 50 பேத்துக்கு மட்டும்தாங்க. இந்த மிஷினை நீங்கள் புக் பண்ணி வாங்கணும், இந்த மிஷினை நீங்கள் பொங்கல் ஆஃபரில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போயே ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி உங்கள் மிஷின் புக் பண்ணிக்கோங்க.